ரொம்ப காமனா எல்லாருமே வந்து அவங்க லைஃப்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்க ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைட்ல வந்து நல்லா ரிலாக்ஸா தூங்கி இருப்பாங்க. பட் ஆனா காலையில எந்திரிக்கும் போது ஆல் ஆஃப் சடன் என்ன ஆயிரும், நெக்கு பிடிச்சுக்கிறோம் அப்படின்றாங்க, நெக்கு சுளுக்கிருச்சு அப்படின்றாங்க. என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ராங் பொசிஷன் வந்து ப்ராப்பரா வந்து பில்லோ எல்லாம் வச்சு தூங்காதனால நர்வ் கம்ப்ரெஷன் ஆயிட்டு நெக் மசில்ஸ் எல்லாம் வந்து டைட் ஆயிரும். டைட் ஆன உடனே என்ன ஆகும் அப்படின்னா, நெக்கை வந்து கம்ப்ளீட்டா அவங்களால திருப்பவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ரோபோ மாதிரி ஆயிருவாங்க. சைட்ல திரும்புங்க அப்படின்னு சொன்னா கூட என்ன மாதிரி அப்படி இல்ல, இப்படி ரோபோ மாதிரி ஹோல் பாடியுமே சேர்த்து தான் திருப்புவாங்க. மேல பாக்கணும்னாலும் கூட கழுத்தை வந்து அவங்களால மேல இந்த மாதிரி ஃப்ரீயா செய்ய முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படிதான் பார்ப்பாங்க. யாராவது கூப்பிட்டா கூட அர்ஜென்ட்டுக்கு டக்குன்னு அவங்களால திரும்ப முடியாது. ஹோல் பாடியவே தான் திருப்பி பார்க்கணும். இந்த சிம்டம்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் இருக்குங்க. ஆட்டோமேட்டிக்கா ஹெவியான ஒரு பெயின் இருக்கும். ஏதாவது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி திருப்பணும் ட்ரை பண்ணாங்க அப்படின்னா சுருக்குன்னு ஒரு வலி இருக்கும். சோ அதனாலதான் மக்கள் என்ன சொல்லுவாங்க, கழுத்து சுளுக்கிருச்சு, நல்லா தான் தூங்குனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால வரும் அப்படிங்கறத நான் இப்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த மசில் பாருங்க, இந்த மசிலோட பேர் வந்து ட்ரபீசியஸ் மசில். இதை வந்து டிராப்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மசில் வந்து எங்க ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, நம்ம புடனி இருக்குல்ல, கழுத்துக்கு கீழே பின்புறத்துல இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மசில் ஸ்டார்ட் ஆகி சைட்ல ரெண்டு சைடுமே வந்து ஷோல்டர் பிளேடு வரைக்கும் போயிட்டு, ஷோல்டர் பிளேட்ல இருந்து கீழே அப்படியே இங்க வரைக்கும் வந்து தொராசிக் ஸ்பைன் சொல்லக்கூடிய இந்த கடைசி எண்டு வரைக்கும் இந்த மசில் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். சோ இந்த மசில் தான் வந்து என்ன பண்ணுனா, நம்ம கழுத்தை வந்து முன்னாடி குனிறது பின்னாடி நிமிரதை வந்து கண்ட்ரோல் பண்றது இந்த மசில் தான். முன்னாடி குனியும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மசில் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஒரு லிமிட்டுக்கு மேல வந்து நம்ம கழுத்தை வந்து குனிய விடாம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். சோ அப்படியே நீங்க மேல நிமிரதுக்கு என்ன பண்ணா இந்த மசில் கண்ட்ராக்ட் ஆகும், அதாவது டைட் ஆகும். டைட் ஆகும் போது கழுத்து அப்படியே மேல வர ஆரம்பிக்கும். சோ கழுத்தோட மூவ்மெண்ட்ஸுக்கு இந்த மசிலோட ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்பவே முக்கியம். நீங்க வந்து ராங் பொசிஷன்ல தூங்குறீங்க, உங்களுக்கே தெரியாம தூக்கத்துல வந்து தலவாணி இல்லாம தூங்குறீங்க, இல்ல நிறைய தலவாணி வச்சு யூஸ் பண்றீங்க அப்படின்னா, அதை வந்து நான் உங்களுக்கு தலவாணி வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன். நேரா படுக்கும் போது ஒரு சின்ன பில்லோ, இந்த மாதிரி ஒரு தின்னா இருக்கிற பில்லோ, இதோட திக்னஸ் பாருங்க, ஒரு தேவையான அளவு தான் திக்னஸ் இருக்கும், ரொம்ப திக்னஸ் இருக்காது. ரொம்ப திக்னஸான பில்லோ வச்சு படுக்கிறீங்க அப்படின்னா உங்க கழுத்து என்ன ஆகும் அப்படின்னா கம்ப்ளீட்டா முன்னாடி வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் ஆயிரும். சோ இதே பொசிஷன்ல ஹோல் நைட் தூங்குறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா வந்து சர்வைக்கல் ஸ்பைன்ல வந்து நர்வ் கம்ப்ரெஷன் ஏற்படுறதுக்கான 100% வாய்ப்பு இருக்கு. சோ இதே பொசிஷன்ல தூங்கி நர்வ் கம்ப்ரெஷன் ஆயிட்டு ப்ராப்பரா நர்வ் சப்ளை ஆகாம இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மசில்ஸ் எல்லாமே வந்து டைட் ஆக ஆரம்பிச்சிடும். சோ டைட் ஆயிட்டு என்ன ஆகும்னா அதோட நார்மல் ரேஞ்சுக்கு போகாது. சோ நம்ம என்ன நினைச்சிருவோம், ஓகே ராங்கா படுத்ததுனால வந்து கழுத்து வந்து சுளுக்கிக்கிருச்சுன்னு நினைப்போம். பட் ஆனா ராங்கா படுத்ததுல வந்து பிரச்சனை கிடையாது, நீங்க ராங்கா பில்லோ வச்சதுதான் பிரச்சனை. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க நேரா படுக்கும்போது பில்லோ இல்லாம, அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு தின்னா இருக்கிற ஒரு பில்லோ இல்லது ஒரு கம்பளியை எடுத்து அழகா மடிச்சுட்டு ரொம்ப ஹைட் இல்லாம ரொம்ப மீடியமா இருக்கிற ஒரு பில்லோ வச்சுதான் நீங்க வந்து தூங்கணும். இதே வந்து நீங்க சைட்ல படுத்து தூங்குற ஒரு ஆளா இருந்தீங்க அப்படின்னா சரியான பில்லோ வந்து ப்ராப்பரா இல்லாம தூங்குவாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பில்லோ வச்சிருவாங்க. வச்சுட்டு சைட்ல படுக்கும்போது என்ன ஆகும்னா நல்லா அந்த இடத்த வந்து இப்படி தூங்கிட்டு இருப்பாங்க.
இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இருக்க சர்வைக்கல் ஸ்பைன்ல வந்து நர்வ் கம்ப்ரெஷன் ஏற்படும். நர்வ் கம்ப்ரெஷன் ஏற்படுறதுனால என்ன ஆகும், இந்த ட்ரெபீசியஸ் மசில், ஷோல்டர் மசில் இது எல்லாமே நர்வ் சப்ளை லேக் ஆகிறதுனால மசில் டைட்னஸ் வந்துரும். இதே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வந்து நிறைய பெரிய பில்லோ வச்சு யூஸ் பண்ணுவாங்க. சோ இந்த சைடுல வந்து தேவையான அளவு பில்லோ இல்லாம ஃபுல்லா பெரிய பில்லோ வைக்கும் போது இந்த சைடு கழுத்து வந்து தூக்கிக்கிட்டு இருக்கும். அப்ப தூக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த சைடு ஓவர் ஸ்ட்ரெச் ஆகும், அதுக்கு ஆப்போசிட் சைடுல வந்து என்ன ஆகும்னா கம்ப்ரெஷன் ஆயிரும். சோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கழுத்தை வந்து நேரா வச்சுட்டு நீங்களே வந்து மெஷர் பண்ணிக்கலாம். உங்க காலோட லெவல்ல இருந்து உங்க ஷோல்டரோட லெவல், இந்த லெவலை வந்து கரெக்டா கவர் பண்ற அளவுக்கு ஒரு ப்ராப்பரான பில்லோ வச்சு தூங்குறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையே வராது. இது வந்து எப்படி தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நிக்கும் போது உட்காரும் போது உங்க கழுத்து வந்து எந்த பொசிஷன்ல இருக்கோ அதே பொசிஷன்ல தான் நீங்க படுத்திருக்கும் போதும் இருக்கணும். நீங்க நேரா படுத்தாலும் சரி, சைட்ல படுத்தாலும் சரி, இதோட லெவல் வந்து எப்போதுமே மாறக்கூடாது. இதோட லெவல் எப்ப மாறுதோ அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து பிரச்சனை ஆரம்பிச்சிடும். சோ இந்த பில்லோ பாருங்களேன், ஒரு தின் பில்லோ தான். ஃபார் எக்ஸாம்பிள், இவர் வந்து கழுத்துல இப்படி வச்சு படுக்கிறாருன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா இந்த கழுத்தை வந்து இப்படி சாய்க்க ஆரம்பிப்பார். இப்படி ஹோல் நைட் வந்து இப்படி சாய்ச்சி படுக்கிறாரு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சைட்ல வந்து கம்ப்ரெஷனும் ஆப்போசிட் சைட்ல வந்து மசில் வந்து ஓவர் ஸ்ட்ரெச் ஆகும். சோ இந்த ஸ்ட்ரெயினால என்ன ஆகும் அப்படின்னா நெக் வந்து சுளுக்க ஆரம்பிச்சிடும். இப்ப இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே நானே வந்து சின்ன பையனா இருக்கும்போது அடிக்கடி இந்த பிரச்சனை ஏற்படும். அப்ப என்ன பண்ணுவாங்க எங்க பாட்டி, இந்த மாதிரி ஒரு படியை எடுத்து வந்துட்டு கழுத்துல வச்சுட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி படியை வச்சுட்டு நம்ம தூங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த படி வந்து நல்ல பெரிய படியா இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லது. சோ நீங்க சைட்ல தூங்கினாலும் என்ன ஆகும்னா, இந்த படி வந்து சைட்ல வந்து கம்ப்ரெஷன் ஆகிறத வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே சமயத்துல ஆப்போசிட்ல வந்து ஓவர் ஸ்ட்ரெச் ஆகிறதுல அதையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதனால இந்த படியை வச்சு தூங்கணுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஹோம் ரெமடிஸ்ல ஒண்ணு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நெக்கை வந்து திருப்புற exercise. பட் ஆனா இந்த கண்டிஷன்ல வந்து நெக்கை வந்து திருப்ப முடியாது, ஏன்னா ஆல்ரெடி வந்து சுளுக்கி இருக்கு. சோ கழுத்தை வந்து சைட்ல வந்து டேர்ன் பண்ணணும். ரைட் அண்ட் லெஃப்ட் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் டேர்ன் பண்ணணும். ஒரு ஸ்டேஜ் மேல உங்களாலே வந்து திருப்ப முடியாது. ஸ்லோவா வந்து ரைட் சைடு வந்து டேர்ன் பண்ணுங்க. மேக்ஸிமம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. அது ஒரு 5 கவுண்ட்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணும். 1 2 3 4 5. இது முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணுங்க. ஸ்லோவா எவ்வளவு தூரம் லெஃப்ட் சைடுல டேர்ன் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம். ரொம்ப தூரம் பண்ணவும் முடியாது, ஏன்னா மசில் வந்து ஸ்டிஃபா இருக்கும். அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. 1 2 3 4 5 அப்படியே நேரா போய்க்கிங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயுமே வந்து பெயின் ரிலீஃப்காக ஏதாவது எமர்ஜென்சி ஆயில் ஏதாவது வச்சிருப்பீங்க, கிரீம் வச்சிருப்பீங்க, ஸ்ப்ரே வச்சிருப்பீங்க. அதை என்ன பண்ணலாம்னா அதை வந்து ப்ராப்பரா வந்து கழுத்துல அப்ளை பண்ணிட்டு நல்லா நீவி விடுறது ரொம்பவே நல்லது. வீட்டுல சுடுதண்ணி வச்சுட்டு டவல் வச்சுட்டு என்ன பண்ணணும், நல்லா அதை புழிஞ்சிட்டு சுட சுட வந்து ஹாட் டவல் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா இதுவும் நல்லது. அது மட்டும் இல்லாம சில வீட்டுல வந்து இப்பெல்லாம் ஃபெர்மெண்டேஷன் பேக், அந்த ஹாட் வாட்டர் பேக் வந்து எல்லாருமே காமனா வச்சிருக்காங்க. அது இருந்தாலுமே நல்லா ஹாட் வாட்டர் வந்து சுட சுட ஃபில் பண்ணிட்டு அதை வந்து வைக்கணும். ஆனா கேர்ஃபுல்லா வைக்கணும். டைரக்டா வச்சீங்கன்னா சில நேரம் வலிக்கு சுகமா இருக்கும், பட் ஆனா ஸ்கின் வந்து பொத்து போயிடும். அது என்ன பண்ணா ஒரு டவல் சுத்திட்டு அந்த வார்ம்னஸ் வந்து ஸ்லோவா கிராஜுவலா போற மாதிரி வச்சீங்கன்னா மசில்ஸ் எல்லாம் வந்து அந்த வார்ம்னஸ்னால வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதையும் தாண்டி இந்த பெயின் எல்லாம் சரியாகல, எனக்கு ரொம்ப நாள் அந்த பெயின் போக மாட்டேங்குது அப்படியே இருக்கு அப்படின்னா வீட்டு பக்கத்துலயே இருக்க ஒரு நல்ல ஒரு பிசியோதெரபியை போய் பார்த்து அதை வந்து ப்ராப்பரா வந்து ட்ரிகர் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணி மசில் வந்து டைட்டா இருக்கிறத வந்து ரிலீஸ் பண்ணி ஒரு ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது சரியாயிரும். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much.